வாஸ்துப்படி ஒரு காலி மனையை வாங்கி வீடு கட்டினா எந்த திசையில் பார்த்து இடம் வாங்கினா ரொம்ப நல்லது அப்படின்னா, பொதுவாக நான்கு திசையிலுமே இடம் அமைந்தால் மிக மிக நல்லது தான். இது தெற்க வந்து தவறு, மேற்க தவறு அப்படிங்கிறதுல கிடையவே கிடையாது. ஏன் தவறாக அப்படி ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னா, வடக்கும் கிழக்கு வாஸ்துப்படி இயற்கையாகவே ஓரளவுக்கு நல்லபடியாக எல்லாத்தையும் அமைச்சிக்க முடியும், நிறைய இடங்களை வேஸ்ட் பண்ணாமல். இதே தெற்கு மேற்கு அமைக்கும் போது ஒரு வாஸ்து நிபுணர் ஆலோசனை ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படும். அது மட்டும் இல்லை, அந்த மனையின் அளவு ரொம்ப ரொம்ப முக்கியம். மனையின் அளவு குறுகியதாக இருந்தது அப்படின்னா, ஒரு இருபத்தஞ்சு அடி இருபது அடி தான் அகலமே இருந்தது அப்படின்னா, அந்த இடத்துல வாஸ்துப்படி அமைக்கிறது சிரமமே ஒழிய மற்றபடி மனையினால் எந்த வித தவறும் இல்லை. நான்கு மனையுமே நல்ல மனைகள் தான். அதை வாஸ்துப்படி அமைக்கிறது தான் மிக மிக முக்கியமாக பார்க்கணும். அது அமைஞ்சிருச்சு அப்படின்னா தாராளமாக கிழக்கும் வாங்கலாம், மேற்கும் வாங்கலாம், தெற்கும் வாங்கலாம், வடக்கும் வாங்கலாம்.